கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு. அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டு அவர்களை சிறைப்பிடித்த யாவரும் அவர்களுக்கு இரங்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, பிள்ளைகள் தவறு செய்தவுடன் பெற்றோர்கள் அவர்களை கண்டிக்கிறார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கிறார்கள். பிள்ளைகள் தங்கள் தவற்றை உணர்ந்த பின் பெற்றோர்கள் மனஸ்தாபப்பட்டு அவர்களுடைய தண்டனையை நீக்கி அன்பு காட்டுவார்கள். அதுபோல் தேவனாகிய கர்த்தரும் தன்னுடைய ஜனங்கள் உபத்திரவத்தின் மத்தியில் அவரை நோக்கி கூப்பிடும்போது தேவன் அவர்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அவர்களை விடுவிப்பார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைகளாய் இருந்தபோது பார்வோனின் அடிமைத்தனத்தை தாங்காமல் தேவனை நோக்கி கூக்குரலிட்டனர். கர்த்தர் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை விடுவிப்பதற்காக மோசேயை அழைத்தார். மோசே பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி கர்த்தர் அவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த பாலும் தேனும் ஓடும் தேசமாகிய கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். இன்று உனக்காக இயேசு கிறிஸ்து மனஸ்தாபப்படுகிறார் என்று நினைக்கிறாயா? உன் நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிடு. பாவத்துக்காய் மனஸ்தாபப்பட்டு பொல்லாப்பை விட்டு விலகி உன் அறியாமைக்காய் வேண்டுதல் செய். நீ தீங்கை காணாதிருப்பாய். ஆமேன். ஜபம். எங்களுக்காக மனஸ்தாபப்படுகிற இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை மன்னித்து உம்முடைய இரக்கத்தின் ஆவியினால் நிரப்பி மற்றவர்களுக்காய் நாங்கள் மனஸ்தாபப்பட்டு உம்மண்டை அழைத்து வர கிருபை புரியும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.